வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே மக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத்து. Om Sri Sivasakthi channel. இப்போ நான் உங்களுக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன், கொஞ்சம் இது நிதானமாக நீங்கள் கேட்கணும், சரியா? இந்த சக்கரம் எதற்காக அப்படின்றத நான் வீடியோக்குள்ளே உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கட் பண்ணாமல் லாஸ்ட்டு வரைக்கும் நான் எதை பற்றி சொல்கிறேன், எந்த விஷயத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எதை எதை பற்றி சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது மந்திரம், இது சக்கரம். இந்த சக்கரத்தை வந்து இங்கே பாருங்கள், நான் எப்படி எழுதியிருக்கணும், எப்படி வரைஞ்சிருக்கிறனோ அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு ஒரு தகடு, தாமரை தகடு, இல்லைன்னா வந்து காரிய தகடு, இது ரெண்டில் எதனா ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த சக்கரத்தை மட்டும் நீங்கள் ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்றைக்கு ஒன்றை அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சக்கரம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது தகடு எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து எதுவும் ஓட்டை இருக்கக்கூடாது, ஒடுங்கிய ஒடிசல் அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது, விரிசல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தகடை வந்து வாங்கிக்கிங்க. கடையில் கேட்டாவே கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச்சு தகடு, இல்லை ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு தகடு கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிங்க. அப்படின்லாம் உங்கள்கிட்ட இருந்தாலும் நீங்கள் எடுத்து இதை கட் பண்ணி க்ளீனாக வந்து இதுக்கு என்னென்ன முறைகள் செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். இது வந்து சிவசக்கரம். இது இந்த சக்கரத்தினால என்ன உதவி நம்மளுக்கு செய்யுது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிதானமாக இதை லாஸ்ட் வரைக்கும் இதனுடைய என்ன இந்த வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நோயாளிகள் வந்து நம்ம வீட்டில் உடம்பு சரியில்லாமல் காயெல்லாம் கசுறு, இது தீராத ஒரு வியாதியாக அவங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் வந்து ஊசி போட்டால் கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும், மாத்திரை சாப்பிட்டா மாத்திரை சாப்பிட்ற வரைக்கும் அன்றைக்கி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு நல்லாயிருக்கும், மறுபடியும் வந்துட்டு படுத்தா அதே மாதிரி உடம்புல வலி இருக்கும், காலு கை வீக்கம் இருக்கும். இது ஒரு வியாதி, தீராத வியாதி. இந்த அந் அந்த மாதிரி இருக்கிற வியாதிகள் எந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் நடக்க முடியாமல் படுத்த படுக்கையிலே இருக்காங்க, அவங்களுக்கு டாக்டர்களே வந்து கை விட்டுட்டாங்க, அவ்வளோதான், எதுவும் என்ன பண்ண முடியாது, இங்கே வந்து நீங்கள் பாருங்கள் நான் அப்படின்னு சொல்லிட்டு கூட கைவிடப்பட்டவங்க கூட காப்பாற்றிடலாம். இந்த எந்திரம் சிவனுடைய எந்திரம். இந்த மந்திரமும் அந்த மாதிரி மந்திரம் தான். நான் இப்போ எந்திரத்தை மட்டும்தான் காமிச்சிருக்கிறேன், இன்னும் மந்திரத்தை நான் சொல்லலை. இதை நான் எதுக்காக சொல்கிறேன், எப்படி சொல்கிறேன், நிதானமாக கேட்டுக்கிட்டு நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க.
இதை தாமரை தகடில் எழுதிடுறீங்க. ரெண்டுக்கு ரெண்டு எழுதிட்டு இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை இந்த எந்திரத்தை எழுதிடுறீங்க. எழுதின பிறகு ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கின்னு வந்து குங்குமம் தடவி இதில் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு குங்குமம் தடவி இதுக்கு வந்து அந்த எந்திரத்தை மேலே லேசாக தடவிங்க. தடவிட்டு அதை வந்து தண்ணீரை தண்ணீரில் வந்து கழுவிடுங்க. திரும்பவும் பால் கொஞ்சம் பாலில் ஒரு ஒரு வாட்டி நனைச்சிடுங்க. நனைச்சிட்டு கழுவிடுங்க. அதே மாதிரி திருநீர் ஒரு சிட்டிக்கு அதில் போட்டு அந்த தகடு மேலே உள்ள எழுதியிருக்கிறீங்களா, எந்திரத்தை எழுதியிருக்கீங்க, மந்திரம் எழுதியிருக்கீங்க, இது மேலே அசாத உள்ளே வச்சு அப்படியே அசாத தொடங்க. அந்த ஈரப்பத பதத்தில் தொடச்சிட்டு மறுபடியும் கழுவிடுங்க. கழுவி இதை எடுத்துகிட்டு வந்து பூஜை வந்து கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி புகை இது எல்லாமே வந்து நீங்கள் வச்சுக்கணும், படைக்கணும். இதை வந்து இந்த சக்கரத்தை இப்போ சுத்தம் பண்ணி எடுத்துட்டு இங்கே வந்துடுறீங்க. இதுக்கு எந்திர சாபன்றது வந்துட்டு அந்த நீங்கள் அந்த பழம் வந்து கட் பண்ணி தேய்க்கிறீங்க பார்த்தியா, அதிலே வந்து இந்த எந்திரத்தினுடைய சாபம் போயிடும். இது பிராண பிரதிஷ்ட மந்திரம்னு சொல்லுவாங்க, எந்திர சாபம் இது எல்லாமே அது போயிடும். ஏன்னா இப்போ ஒரு ச ஒரு பூசாரி கிட்ட போனீங்களாலும் அவங்க இதை சுத்தம் பண்ணி சுத்தகரிச்சுட்டு உங்களுக்கு அவங்க எழுதி உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. இதை நீங்களே செஞ்சுக்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த எந்திரத்தை எழுதிட்டு நான் சொன்ன மாதிரி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு அந்தாண்ட ஊதுபத்தி கழுப்புறம் சாம்பிராணி புகையில் காட்டுங்க. காட்டிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு இன்ச்சு எந்திரம், ஒன்றரை இன்ச்சு ரெண்டு ரெண்டு இன்ச்சு எந்திரம் எழுதிருக்கீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தாயத்து வாங்கிக்கங்க. அந்த தாயத்தில் வந்து இதுக்குள்ளே என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. இதை உள்ளே சுருட்டி வைக்கிறது நம்ம வில்வ மரத்தினுடைய பட்டை இருக்குது பாருங்க, மரம் பட்டை கொஞ்சமாக எடுத்துகிட்டு வாங்க. பட்டை இருந்தால் போதும். அப்படி பட்டை சும்மா ஒரு அந்த எந்திரத்தை உள்ளே கொஞ்சம் போடுறதுக்கு, அந்த எந்திரத்தை உள்ள கொஞ்சம் பட்டை போடுறீங்க, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் தான் உள்ளே போடணும். இது ரெண்டு போதும். அப்படி இல்லை எந்திரமே கிடையாது அப்படின்னா வில்வ மரத்தினுடைய நம்ம சிவனுக்கு படைச்சி வில்வம் இலை படைச்சிருப்பாங்க, நந்திக்கு படைச்சிருப்பாங்க, அந்த இலையை ஒன்று எடுத்துக்கோங்க. சிறிதளவு இருந்து அது கூட அந்த தாயத்து உள்ளே போட்டுருங்க. இந்த தாயத்தில் போட்டுட்டு நீங்கள் அபிஷேகம் இந்த தாயத்தில் போட்டு கட்டிட்டீங்க. மறுபடியும் வந்து பூஜை இந்த சாம்பிராணி தூப தீபம் அதில் காட்டுங்க. தாயத்து காட்டிட்டு கழுத்தில் வந்து போடுறதுக்கு முந்தைய இந்த தகடெல்லாம் வந்து இப்போ இதெல்லாம் தயார் பண்ணி தாயத்தை ரெடி பண்ணி உருவு பண்ணி வச்சுக்கினீங்க. அதுக்கு அதுக்கு அந்தாண்ட பக்கத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். ஒரு சிட்டிக்கை ஒரு அரிசி கணம், ரெண்டு அரிசி கணம் வந்து அந்த டம்ளர் நூறு மில்லி தண்ணியில் வந்து இந்த ஒரு ஒரு சிட்டிக்கை திருநீர் போட்டுருங்க. திருநீர் போட்டுட்டு நீங்கள் ஸ்பூனு இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு எச்சல் படாமல் ஒரு சின்னதாக ஒரு குச்சியோ இல்லை வந்து ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு திருநீர் போட்டுறீங்க. அந்த திருநீரில் வந்துட்டு வந்து ஒரு கலக்கு கலக்குங்க ஸ்பூனில். கலக்கிட்டு இதில் அந்த ஸ்பூனுக்குள்ளே அந்த தண்ணிக்குள்ளே நீங்கள் வைக்கிறது என்ன வைக்கணும்னா, அருகம் புல் இருக்குது பாருங்கள். சுத்தமான அருகம் புல் வந்துட்டு பறித்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி பறித்து எடுத்து வந்து ஒரு மூணு கொத்து சின்ன சின்னதாக கிள்ளிட்டு வந்து அதை வந்து தண்ணியில் அழைச்சிட்டு, ஏன்னா அது மேலே ஏதோ எச்சில் அது இதெல்லாம் கா தூசுங்கள்லாம் இருக்கும், அதை பறிச்சுட்டு அதை தண்ணியில் அழைச்சிட்டு நல்லா உதறிட்டு கொண்டாந்து இப்போ நீங்கள் இந்த டம்ளர் தண்ணியில் போட்டுடணும். போட்டுட்டு அப்படியே பக்கத்தில் இது தாயத்தை ரெடி பண்ணி கையில் வச்சுட்டு இருக்கிறீங்க. தண்ணி இந்த அருகம்புல்லாம் ரெடி பண்ணி பக்கத்தில் வச்சிடுறீங்க. மறுபடியும் இந்த பூஜை இதை வந்து என்ன பண்ணுறீங்களா, இதுக்கு மந்திரமே இதுதான். நல்லா பார்த்துக்கங்க. மேலே இருக்கிற சக்கரத்தினுடைய விஷயம் மந்திரம்னு கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜாஸ்திலாம் ஒன்றும் சொல்லணும்னு ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ கீழே நான் சொ காட்டுறேன் பாருங்கள், வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள் மந்திரம். இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை தான் சொல்லணும். இந்த சக்கரத்தை இந்த எந்திரத்தை நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ வலது கையில் வந்துட்டு இடது கையில் வந்து எந்திரத்தை கையில் பிடிச்சி வச்சிட்ருக்கீங்க. இந்த மந்திரத்துக்கு வந்து ஒரு முல்லைப்பூவு இருபத்தி ஏழு எண்ணி ஒரு பக்கத்தில் வச்சுக்கோங்க. இரவு இருபத்தி ஏழு மட்டும் எண்ணி பக்கத்தில் முல்லைப்பூ வச்சுக்கிட்டு இந்த எந்திரத்தை வந்து கீழே கூட வச்சுருங்க. கையில் வைக்கலைன்னா ஒரு பேப்பர் மேலே இந்த படையில் வச்சுருக்கீங்க பார்த்தியா, வெத்தலை இல்லைன்னா வெத்தலை மேலே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா சின்ன ஒரு வாழை இலையை அது மேலே இந்த எந்திரத்தை வச்சுட்டு எதிரில் உட்காந்துக்கின்னு தண்ணியும் பக்கத்தில் வச்சுருக்கிறீங்க. அந்த எந்திரத்துக்கு பக்கத்தில், இந்த தாயத்துக்கு பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லணும். ஒரு இருபத்தி ஏழு முறை தான். இந்த இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த தண்ணியில் ஒரு முறை சொல்லிட்டு அந்த தண்ணியில் ஊதுங்க, அந்த தாயத்திலையும் ஊதுங்க. மறுபடியும் இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க. சரியா? இந்த மந்திரம் இந்த மந்திரத்தை சொல்கிறீங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு திரும்ப அந்த தண்ணியில் ஊதுறீங்க. இதே மாதிரி ஏழு முறை ஊதணும். ஊதும்போது ஒவ்வொரு பூவை எடுத்து பக்கத்தில் போடுங்க. டம்ளர் பக்கத்துலேயும் அந்த எந்திர ப எந்த தாயத்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த தாயத்து பக்கத்துலேயும் இது ஒவ்வொன்றா நீங்கள் சொல்லி சொல்லி அது மே அது பக்கத்தில் போடுங்க. போட்டுட்டு இப்போ முடிச்சிட்டிங்க. இப்போ ம மந்திரம் சொல்லி இந்த இருபத்தி ஏழு முறை சொன்னால் போதும். மந்திரத்தை வந்து சொல்லி முடிச்சிட்டிங்க. இந்த மந்திரத்தை சொல்லி முடித்த உடனே தண்ணியில் இது இந்த அருகம்புல் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த அருகம் புல்லில் டம்ளரில் இருக்கிற தண்ணியை அந்த மூணு புல் கொஞ்சம் நீட்டாக போட்டு வச்சுங்க. அந்த மூணு புல்லையும் கையில் எடுத்துக்கிட்டு கையில் உள்ளே இருக்குது இல்லையா, கையில் பிடிச்சிக்கிட்டு மூணு முறை இந்த கிளாஸ் உள்ளே தண்ணியை திருப்புங்க. என்னுடைய நோய் அனைத்தையும் அனைத்தும் எனக்கு குணமாயிடுச்சு, என் என்னுடைய உடம்பில் இருக்கிற அந்த நோய்கள் அனைத்துமே எனக்கு குணமாயிடுச்சு, எனக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மூணு முறை திருப்பிட்டு இந்த எந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, தாயத்து தாயத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிறத என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னா கழுத்தில் வந்து நீங்கள் கட்டி போட்டுக்கலாம், அல்லது இடுப்பில் கட்டிக்கலாம், இல்லை வலது பக்கம் பு புஜம் அங்கே கட்டிக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிக்கணும். நீங்கள் குடிச்சிங்கன்னா தண்ணியை இப்போ குடிச்சிடுறீங்க, மறுபடியும் இந்த பூஜை வந்து செய்கிறது வந்து ஒரு முறை மட்டும்தான். இந்த எந்திர எந்திரம் எழுதிட்டீங்க, தாயத்தை வச்சுட்டுக்கிறீங்க, தாயத்தை கழுத்தில் கட்டிக்கிறீங்க. இதை வந்து கட்டிக்கின பிறகு இந்த தண்ணியை மட்டும் சாயங்காலம் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஒரு வேளை யாருன்னா ஒருத்தர் இருந்தாங்களோ உங்கள் வீட்டில் யாருன்னு யாரோ ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க அந்த வேலையை செய்து உங்களுக்கு தண்ணியில் மந்திரிச்சிட்டு கொடுக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் அந்த டம்ளரில் வந்துட்டு அதே மாதிரி புல், அருகம் புல், ஒரு சிட்டிக்கு நீர் போட்டுட்டு இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு நீங்கள் காலையில் ஒரு வாட்டி சொல்லி குடிச்சிடுறீங்க. மறுபடியும் இரவு படுக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணி சாப்பிட்டு நீங்கள் படுக்கிறீங்க. அப்போ வந்துட்டு படுக்கும்போது ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் உங்களுக்கு மந்திரிச்சு கொடுக்க சொல்லி இதை குடிச்சிடுவாங்க. நீங்கள் அஞ்சு நாள் மூணு நாள் அல்ல அஞ்சு நாள் நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடம்புல இருக்கிற வியாதி குறையிறத நீங்கள் கண் கூடிய பார்க்கலாம். குறைஞ்சிடும். எப்படியாப்பட்ட வியாதியாக இருந்தாலும் கண்டிப்பாக அது வந்து குறைஞ்சிடும். இதில் சந்தேகமே கிடையாது. இந்த மந்திரத்தினால வந்து டாக்டரையே சரி பண்ணாத ஒரு விஷயத்தை இவங்க செஞ்சிருவாங்களா, இது செஞ்சிருவாங்களா, இதில் நடக்குமா அப்படின்ற உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, ஆகாத வியாதியை கூட அருகம்புல்லில் சரி பண்ணிடலாம் அப்படின்னு. இது நிச்சயம் அந்த சிவனுடைய இது எந்திரம் உங்களுடைய உடம்புல இருக்கிறது அனைத்து வியாதியும் குணமாகும். இது நிச்சயம். நீங்கள் செய்துங்க, செய்து பாருங்கள். எதுக்கு இது காசு பணமெல்லாம் உங்களுக்கு செலவு அபல கிடையாது. டாக்டர்கிட்ட கொடுக்குறத இந்த எந்திரத்தில் நம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயம் குணமாகும். எப்படியாப்பட்ட வியாதியும் குணமாகும். அதே மாதிரி மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல நல்ல விஷயத்தையும் நான் உங்களுக்கே டைரெக்டாக கொடுக்குறேன். நீங்கள் யாருக்கிட்டையும் போயிட்டு இதை செய்து ஏமாற வேண்டாம், நீங்களே செஞ்சு பாருங்கள், நல்லது நடக்கும். இது உண்மை, இது கை கண்ட ஒரு முறைதான். வாங்க அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம் நண்பர்களே.